வணக்கம். இறைஞான அமைப்புலேருந்து மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். ஆரோக்கியம் என்றால் என்ன? நம்ம ஆரோக்கியத்தை எப்படி கணக்கு வச்சுருக்கோம் அப்படின்னு கேட்டால், அடுத்தவங்க எப்படி இருக்காங்க, நம்ம எப்படி இருக்கோம். இப்போ கூட சுகரில் நீங்கள் கேட்கலாம், நான் 240 இருக்குன்னா ஒருத்தர் 200 தான் இருக்குது. இதுதான் அளவுகோல் ஆரோக்கியம். அப்படி ஆரோக்கியத்தை கரெக்டாக 140 வச்சுருக்கோம்னு இப்போ சொல்கிறாங்க சுகர். ஒரு சின்ன உதாரணத்துக்காண்டி தான் அதை சொல்லியிருக்கேன், இல்லை எதுலனாலும் நீங்கள் பொருத்திக்கலாம். இந்த ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி நான் ஆரோக்கியமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் ஒரு காலகட்டத்தில் இறக்குறாங்க. ஆரோக்கியமானவங்க எப்படி இறப்பாங்க? ஒரு மனிதனுடைய ஆயுள் வந்து 120 ஆண்டுகள்னு சொல்கிறாங்க. நல்லா வாழ்ந்தா அந்த 120 ஆண்டுகள் வாழ்ந்தாலும் இறக்க தானே போகிறாங்க. அப்போ ஆரோக்கியமானவன் எப்படி இறப்பான்? அப்போ முன்னோர்கள் ஆரோக்கியங்கிறது ஏதோ ஒன்று சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் இந்த வார்த்தையெல்லாம் யார் கண்டுபிடிச்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞானிகள் தான் கண்டுபிடிக்கிறாங்க. இன்றைக்கி சிறந்த மொழிகள் அப்படிங்கிறது பூராமே ஞானிகள் கண்டுபிடிச்சது. இந்த ஆரோக்கியம் என்றால் என்னன்னு கேட்டால், சாகாமல் இருக்கிறது தான் ஆரோக்கியம். இந்த உயிர் கடைசி வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். அப்பாட்டிருந்து ஒரு உயிரணுவாக வர்றதுலேருந்து தாயில கருவோட போய் கருவிலேருந்து வெளியில் வர்ற வரைக்கும் உயிர் இருக்குது, இறக்குற வரைக்கும். இப்போ அப்படியே ரிவர்ஸில் போங்களேன். அம்மாட்ட இருந்தோம், அப்பாட்ட இருந்தோம், அதுக்கு முதல்ல என்னவாக இருந்தோம்? அந்த உயிர் என்னவாக இருந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு தாவர இனமாக இருந்திருக்கலாம். ஏன்னா அதில் உயிர் இல்லாட்டி நம்ம வந்திருக்க முடியாது. அப்படி ரிவர்ஸில் போங்களேன், அந்த தாவரத்தினுடைய வித்தில் இருந்திருப்போம், விதையில் இருந்திருப்போம். அந்த விதையிலோடைய தாய் மரத்தில் ஒரு உயிர் இல்லாட்டி அந்த விதை வந்திருக்காது. அந்த மரத்தோடைய தாயோடைய விதையில் உயிர் இருந்திருக்கு. இப்போ எங்கே உயிர் வந்தது? உயிருங்கிறது எப்பயும் இருக்கிறது, வர்றது போகிறது கிடையாது. மரங்கள் வேணால் வந்துட்டு போகலாம், ஆனால் அதுக்குள்ள வர்ற விதைகள் உயிரோடு ஜனிச்சுட்டு தான் வருது. இந்த மாதிரி தான் நம்ம வந்திருக்கோம். அப்படி வர்ற அந்த உயிருக்கு பேர் தான் ஆரோக்கியமே தவிர, வந்துட்டு இறந்ததுக்கு பேருக்கு எப்படி ஆரோக்கியம் நம்ம சொல்ல முடியும்? நம்ம சில விஷயங்களை அறியாமே நம்ம போயிட்டே இருப்போம். நல்லா தானே இருந்தார், அவர் எப்படி இறந்தார்? நல்லா இருக்கிறவர் எப்படி இறப்பார்? நேற்று வரைக்கும் நல்லா தானே இருந்தார், அவர் எந்த தப்பும் செஞ்சதில்லையே, அவர் எப்படி இறந்தாருன்னா அது எப்படி ஆரோக்கியம்னு சொல்லி அந்த இடத்துல சேர்க்க முடியும்? ஆரோக்கியம்னாலே உண்மையான வார்த்தை உயிர்னு அர்த்தம். இருக்கிறது எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கிறது. நீங்கள் எவ்வளோ பெரிய நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் கூட உயிர் ஆரோக்கியமாக தான் இருக்குது. அது ஒன்றும் கலங்கப்படலை, அது எப்பயும் போல் அது வாட்டுக்காக தான் இருக்குது. இந்த உடம்புல வாழ முடியலைன்னா அது வெளியில் போகுது. இதுக்கு மேலே இந்த உடம்புல நம்ம வாழ முடியல, நான் கிளம்புறேன் அப்படிங்கிறது தான் அது. அப்போ ஆரோக்கியம்னாலே உயிர் தான். அது மட்டும்தான் இப்போ வரைக்கும் ஜனிச்சு இன்றைக்கி வரைக்கும் எத்தனையோ கோடி ஆண்டுகளாக நம்ம பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் அந்த உயிர் தான் நம்மங்கிறத எடுத்துக்கிற மாட்டேங்குது. நம்ம இந்த உடம்பவே நம்ம நினச்சிட்டு இருக்கோம்.
அதனால தான் நீ ஆரோக்கிய பெருவாழ்வு வாழணும், இல்லை சாவற்ற மரணமில்லா பெருவாழ்வு வாழணுங்கிறது அதில் தான் நம்ம சொல்லியிருக்கோம். உயிரில் தான் நீ வாழ்கிறது. அந்த உயிர் எண்ணங்கள் கிடையாது, மனசு கிடையாது, உடம்பு கிடையாது, எப்பயும் இருப்பவர். நம்ம யாருன்னு கேட்டோம்னா எப்பயும் இருப்பவர். அப்போ ஒரு சின்ன பூச்சி புழுவில் கூட நம்ம இருக்கோமா இல்லையான்னு கேட்டால் உயிர் இருக்கானா? இருக்குது. ஆனால் அது உணரலை, நம்ம உணர்றோம். எப்படி உணர்றோன்னு கேட்டால் நமக்குள்ளேயும் இறைவன் இருக்கான், அந்த உயிர் உயிராக இருக்கான், அந்த உயிரினத்துலேயும் உயிராக இருக்கான். இதை நம்ம உணர்றோம். அந்த மிருகங்களும் அந்த பூச்சிகளும் உணரலை, அவ்வளோதான். இந்த அறிவை அறிவுன்னு சொல்றதுக்கு இன்னொரு அறிவு கொடுத்துருக்கான், அதான் பேரறிவு பார்த்து. அதனால தான் முன்னோர்கள் சொல்லுவாங்க, அறிவுக்கு அறிவான தெய்வமேங்கிறது அந்த இடம் தான் பார்த்து. அறிவு இறைவன் கிடையாது. இந்த அறிவை அறிவுன்னு சொல்கிறது தான் இறைவனாக இருக்கான். அதான் அறிவுக்கு அறிவான தெய்வமேன்னு சொன்ன அந்த இடம் பார்த்தேன். அதனால் உயிருங்கிறது தான் ஆரோக்கியமே தவிர, ஆரோக்கியம்தான் உயிரே தவிர, இந்த உடம்பு ஆரோக்கியத்துக்கு ஒவ்வாது, அதோட இணையாது பார்த்து. இது தனியாக தான் இயங்கிக்கிட்டு இருக்குது பார்த்து. நம்ம அந்த வார்த்தையை கொண்டு வந்து நம்ம உடம்புல சேர்த்துருக்கோம் பார்த்து. மரணம் இல்லாதது, ஆரோக்கியமாக என்றும் இருப்பது உயிர் மட்டுமே, அதுவே ஆரோக்கியம். நன்றிகள் பல.